Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ சொல்லி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீக் சண்டே அண்ணா வீட்டில் எடுத்த வீடியோ தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த ஃபிஷ் டேங்க் பார்த்தீங்கன்னா அண்ணா வீட்டில் இருக்குது. எனக்குமே இது மாதிரி ஃபிஷ் டேங்க் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் ஆசை. பட் வந்து அதை மெயின்டைன் பண்ண முடியாதுன்ற ரீசனுக்காகவே இன்னமும் வாங்காமல் இருக்கேன். அது என்னவோ தெரியல, மீனெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவுமே பிடிக்கும். ஏன்னு சொல்லி தெரியல, அது வந்து கலர்ஃபுல்லாக இருக்கிறதுனாலயா இல்லை வந்து அது அவ்வளவு எனர்ஜெட்டிக்காக அந்த தண்ணியில் விளையாடுறதுனாலயா என்னன்னு சொல்லி தெரியல. அது பார்க்கும்போதே எனக்கு வந்து ரொம்பவும் பிடிக்கும். மைண்ட் ரிலாக்ஸிங்காகவும் சம்டைம்ஸ் வந்து ஃபீல் ஆகும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா அண்ணா வீட்டில் நான்வெஜ் விருந்து தான். ஸோ வந்து சித்தியும் அண்ணியும் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சமைக்கிறது என்னமோ அவங்க தான், பட் வந்து நாங்கள் தான் ரொம்ப டயர்டாக இருக்கோம். ஸோ வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கணுன்றதுக்காக டீ வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள், டீ வந்து எப்படி சூப்பராக வந்து கொதிச்சிட்ருக்குன்னுட்டு. இந்த டீக்காக தான் நாங்கள் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். டீ எல்லாம் குடித்து முடித்த பிறகு பார்த்திங்கன்னா அண்ணா பொண்ணும் பாப்பாவும் பார்த்திங்கன்னா டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் வீட்டு இந்த ரெண்டு குட்டீஸும் சேர்ந்துட்டாங்கன்னா டான்ஸ் ஆடிட்டே தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு பாட்டு போட சொல்லி எப்போவுமே வந்து வைப் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆல்மோஸ்ட் குக்கிங்கும் முடிஞ்சிச்சு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணால் அவ்வளோதான். இன்றைக்கி என்ன ஃபங்க்ஷனுக்காக அண்ணா வீட்டுக்கு வந்திருக்கோன்னா, அண்ணியோட தம்பி ஒய்ஃப் வந்து கன்சீவாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு தான் இன்றைக்கி வந்து நான்வெஜ் விருந்து. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து அண்ணா வீட்டுக்கு வந்திருக்கோம். ரொம்பவும் டேஸ்டியான பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. பிரியாணி குக் பண்ணி முடிச்சாச்சு. ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷும் ஃப்ரை பண்ணிட்டாங்க. பட் வந்து நாங்கள் வந்து ஃபிஷ் ஃப்ரையை வந்து முன்னாடியே வந்து நல்லா சூடாக சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து எல்லோரும் சாப்பிட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இன்றைக்கி என்ன லஞ்சு ஸ்பெஷல் சொல்லி பார்க்கலாம் வாங்க.
மட்டன் சுக்கா தான். இது மட்டன் குழம்பு, இது சிக்கன் குழம்பு, இது ரசம், முட்டை, தயிர் பச்சடி. நம்ம மெயின் டிஷ் பார்க்க போகிறோம்.
ஃபைனலாக பிரியாணியும் ரெடி. அப்புறமேட்டு என்ன சாப்பிட ஸ்டார்ட் பண்ணலான்னுட்டு எல்லோரும் வந்து சாப்பிட ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டே வந்து மீன் சாப்பிட்டோம். இருந்தாலுமே பார்த்திங்கன்னா பசியாக தான் இருந்தது. ஸோ எல்லாருமே உட்காந்து நல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா இவங்களுக்கு தான் இன்றைக்கி வந்து விருந்து. ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு அவங்களுக்கு வந்து சித்தி வந்து ஜடை போட்டுட்ருக்காங்க. எங்கள் சித்தி வந்து இதில் வந்து எக்ஸ்பர்ட். எங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன்னாலுமே அவங்க தான் எங்களுக்கு வந்து இது மாதிரிலாம் ஜடை போட்டு விடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்திங்கன்னா ஃபோட்டோ ஷூட்ஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் ஈவினிங் போல் பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து விளையாடிட்டுருக்கோம். எங்கள் வீட்டில் குட்டீஸ் எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டாங்கன்னாவே அவங்களுக்கு விளையாடிக்கிட்டே தான் இருக்கணும். அவங்க மட்டும் இல்லாமல் எங்களையும் வர சொல்லி எங்களையும் வந்து இந்த கேமில் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. கண்ணாமூச்சியெல்லாம் சின்ன வயசில் விளையாடினது அதுக்கப்புறமேட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ரொம்ப நாள் சொல்கிறதோட ரொம்ப வருஷமே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த கிரவுண்டில் தான் இப்போ நாங்கள் விளையாடிட்டுருக்கோம். உங்களுக்கும் எப்போயாவது ஒரு நாள் டைம் இருந்ததுன்னா இது மாதிரி கேம் வந்து நீங்களும் விளையாடி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.